கலித்தொகை - மருதக் கலி கார் முற்றி இணர் ஊழ்த்த கமழ் தோட்ட மலர் வேய்ந்து சீர் முற்றி புலவர் வாய்ச் சிறப்பு எய்தி இரு நிலம் தார் முற்றியது போல தகை பூத்த வையை தன் நீர் முற்றி மதில் பொரூஉம் பகை அல்லால் நேராதார் போர் முற்று ஒன்று அறியாத புரிசை சூழ் புனல் ஊரன் நலத்தகை எழில் உண்கண் நல்லார் தம் கோதையால் அலைத்த புன் வடு காட்டி அன்பு இன்றி வரின் எல்லா. உலப்பேன் யான் என்பேன்மன். அந் நிலையே அவர் காணின் கலப்பேன் என்னும் இ கையறு நெஞ்சு. கோடு எழில் அகல் அல்குற் கொடி அன்னார் முலை மூழ்கி பாட் அழி சாந்தினன் பண்பு இன்றி வரின் எல்லா. விடுவேன் என்பேன்மன். அந் நிலையே அவர் காணின் கூடுவேன் என்னும் இக் கொள்கை இல் நெஞ்சே இனிப் புணர்ந்த எழில் நல்லார் இலங்கு எயிறு உறாஅலின் நனிச் சிவந்த வடு காட்டி நாண் இன்றி வரின் எல்லா. துனிப்பென் யான் என்பேன்மன். அந் நிலையே அவர் காணின் தனித்தே தாழும் இ தனி இல் நெஞ்சே என ஆங்கு பிறை புரை ஏர் நுதால். தாம் எண்ணியவை எல்லாம் துறை போதல் ஒல்லுமோ து ஆகாது ஆங்கே அறை போகும் நெஞ்சு உடையார்க்கு. மழைக்காலம் வந்து கொத்து கொத்தாக மலர்கள் பூத்த மணம் வீசும் தோட்டங்கள் நிறைந்த நாடு அவனுடையது. புலவர்கள் புகழ்ந்து பாடுவதால் பெருமை அடைந்த பூமாலை அணிந்து போன்ற அழகுடைய வையை ஆற்றின் நீர் பொங்கி வந்து மதில்களை மோதும் பகைமையைத் தவிர வேறு எந்த எதிரியுடனும் போர் என்று ஒன்றை அறியாதவன் அவன். அப்படிப்பட்ட மதில்களால் சூழப்பட்ட நீர்வளம் மிக்க ஊரின் தலைவன் அவன். அவன் என் தலைவன் அழகிய கண்களையுடைய பரத்தையரின் மாலையால் ஏற்பட்ட புண்களையும் தழும்புகளையும் காட்டி அன்பு இல்லாமல் என்னிடம் வந்தால் நான் கோபித்துக் கொள்வேன், ஊடல் கொள்வேன் என்று நான் என் மனதுக்குள் நினைத்துக் கொள்வேன். ஆனால் அதே கணத்தில் அவனைக் கண்டதும் நான் அவனுடன் சேர்ந்து விடுவேன் என்று என் கட்டுப்பாடற்ற இந்த நெஞ்சம் சொல்லிவிடுகிறது. ஒளி பொருந்தி அகன்ற அல்குலையுடைய கொடி போன்ற பரத்தையரின் மார்பில் கலந்து அவர்களின் உடலில் பூசியிருந்த மணம் கெட்ட சந்தனத்துடன் பண்பு இல்லாமல் வந்தால் நான் அவனை வெறுப்பேன் என்று நான் என் மனதுக்குள் நினைத்துக் கொள்வேன். ஆனால் அதே கணத்தில் அவனைக் கண்டதும் நான் அவனுடன் ஒன்று சேர்ந்து விடுவேன் என்று இந்த நிலையற்ற என் நெஞ்சம் சொல்லிவிடுகிறது. இப்போது கூடி மகிழ்ந்த அழகிய பரத்தையரின் ஒளிரும் பற்கள் பட்டதால் ஏற்பட்ட சிவந்த வடுக்களைக் காட்டி வெட்கமே இல்லாமல் வந்தால் நான் அவனை ஒதுக்கி விடுவேன் என்று நான் என் மனதுக்குள் நினைத்துக் கொள்வேன். ஆனால் அதே கணத்தில் அவனை கண்டதும் இந்த ஒரு நிலை இல்லாத என் நெஞ்சம் தனியே அவனிடம் சாய்ந்து விடுகிறது. இப்படி அவள் சொல்ல, பிறையைப் போன்ற அழகான நெற்றியுடையவளே!
இப்படி மனதை அடக்க முடியாமல் தறிகெட்டுப் போகும் நெஞ்சையுடையவர்களுக்கு தாம் நினைத்தவையெல்லாம் நினைத்தபடியே நடந்துவிடுமா என்ன? சுருக்கம்: வளமான நாட்டின் தலைவன் பிற பெண்களுடன் இருந்ததற்கான அடையாளங்களுடன் தலைவியிடம் வருகிறான். அவனைக் கண்டதும் கோபிக்கவோ ஒதுக்கவோ வேண்டும் என்று அவள் உள்ளுக்குள் எண்ணினாலும் அவனது அழகில் மயங்கி தன் கட்டுக்கடங்காத நெஞ்சின் விருப்பப்படி உடனே அவனுடன் சேர்ந்து விடுகிறாள். இப்படி மனதை அடக்க முடியாமல் தவிக்கும் நெஞ்சுடையவளுக்கு நினைத்ததெல்லாம் நடந்துவிடுமா என்று தோழி கேள்வி எழுப்புகிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.